வணக்கம்ங்க. மூணு எட்டு இருபத்தி நாலு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம ஊர்லேருந்து நம்ம விற்பனை பண்ணிட்டு இருக்கிறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள் பண்ணுறோங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம்ங்க, இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே கால்நடை தீவனங்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வாகனத்தில் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் உங்கள் இடத்துல டெலிவரியோட நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. வர தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறுரூவாய்ங்க. கால்நடை தீவனங்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா தெளிவான விளக்கம் உங்களுக்கு குறிப்பிடுவாங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. மூணாவது ஈத்து வட இந்திய மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. மயிலை காலைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. காங்கை நம்ம ஊரில் லோக்கலில் இருந்த மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. மூன்றையும் மூணும் கறக்குங்க. அதிகபட்சம் நான் ஒரு வாரத்தில் கன்று போட்டுருங்க. மூணாவது ஈத்து ஒன்பது மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். கறவை மூன்றரை மூணு அந்த ரேஞ்சில் கறவை கறக்குங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. லோக்கல்லே இருந்த மாடு நாட்டுக்கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக நேரில் வந்து பார்த்து வாங்கலாமுங்க. பல்லு கடை முளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு மூன்றரை மூணு ஒரு ஆறரை வரைக்கும் கறக்கும். லோக்கல்லே ரெண்டு ஈத்தா இருந்த மாடு தாங்க. அதனால் உங்களுக்கு நல்ல கறவையில் குணவனமாக கால் அணைக்காத மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் ஃபோன் பண்ணிவிட்டு எப்போ வேணாலும் நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுட்டு உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கேட்டு தெளிவுபடுத்திட்டு நீங்கள் மாடுகள் கன்றுகளுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாமுங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் மதியம் இரண்டு முப்பதுக்கு ஒரு பதிவு போடுறோங்க. ஒவ்வொரு பதிவும் ரெண்டு நிமிஷம் வர்ற மாதிரியான பதிவாக தான் இருக்கும். அந்த இரண்டு நிமிடத்தில் மாடோ கண்ணோ நமக்கு தெரிஞ்ச முழு தகவலும் முழுமையாக சொல்லிடுறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க தகவலை முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, தலையீத்துங்க, ஒன்பது மாதம் சினைங்க. நல்ல பால் வர்க்கமான காங்கேயம் மயிலை சினை மாடுங்க. நாலு பல்லு, தலையீத்துங்க, ஒன்பது மாதம் சினை. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல குணவனமான கிடாரிங்க. ஏன்னா மடி செட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஈத்து மூணு ஈத்து போட்ட மாட்டுக்கு எப்படி மடி விடுமோ அந்த அளவுக்கு மடி விட்டுருக்குதுங்க. நாலு பல்லு, ஒன்பது மாதம் சினை, ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். நல்லா பக்குவம் பண்ணால் தலையீத்துலேயே நேரம் ரெண்டு லிட்டருக்கு கூட கறக்கலாமுங்க. நல்ல குணவனமான கிடாரி, நல்ல முகக்கூறுங்க. முகம் பார்த்திங்கன்னா ஒரு ஜான் முகம்தான் இருக்குங்க. கொம்பு வந்து மேலே போய் வட்ட கொம்பாக கூடிடுங்க. நல்ல உடசலுங்க, நல்ல கறவைங்க. காங்கேயத்தில் பால் வர்க்கமான மாடுகளை தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக வாங்கலாமுங்க. ஏன்னா பால் வர்க்கம்ங்கிறது வந்து மடித்தொகைங்க, நரம்பு தாரை இதெல்லாம் நம்ம பார்த்து தான் முடிவு பண்ண முடியுங்க. அழகாக இருக்கிற மாடு எல்லாம் கறந்துடாது, கறக்கிற மாடு எல்லாம் அழகாகவும் இருக்காதுங்க. அந்த மாதிரியான இதுதாங்க இது.
நாலு பல்ல நல்ல மடி செட்டுங்க. ஒரு ரெண்டு ஈத்து மூணு ஈத்து மாடு என்ன மடி விடுமோ அந்த அளவுக்கு மடி விட்டுருக்குது. குணத்தில் இருக்குதுங்க, சுழி சுத்தமாக இருக்குது, பல்லு பாக்கியாக இருக்குது, பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக வாங்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் தலையீத்தில் பால் வர்க்கமான செனமாடு வேணும்னா இதை தேர்வு பண்ணலாம். நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. அப்போ தான் நீங்கள் வர்ற நேரத்தில் நாங்கள் இருக்க முடியுங்க. நாள்தோறும் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அன்றைய பதிவு அடுத்த நாள் போடக்கூடிய பதிவு என ஒரே இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து இருபது கால்நடைகளை ஒன்றா பார்த்துட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்ய முடியுங்க. நாள்தோறும் நம்ம போடுற விற்பனை பதிவுகளை முழுமையாக நீங்கள் கேட்டுட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு ஒரு மாதம் வயசாச்சுங்க. தத்து கண்ணுங்க. தாய் மாடு வந்து தவறிடுச்சு. கண்ணுக்குட்டி மட்டும்தான் நம்ம விற்பனைக்காக எடுத்துகிட்டு வந்தோங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது நாளே ஆயிடுச்சுங்க வயசு. கிடாரி கண்ணுங்க. காங்கேயத்தில் மயில கன்று கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமான கண்ணாக இருக்கணும், மற்ற மாடுகளில் நல்லா பால் ஊட்டுற கண்ணாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை ரெண்டரை கறக்கக்கூடிய மாடுங்க. நல்ல தரமான மாடு தாங்க தாய் மாடு. ஆனால் தவறிடுச்சுங்க. அதனால் கண்ணுக்குட்டி மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக வந்தது. கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நல்ல ஒரு தொப்புல இறக்கம் இருக்குங்க. எந்த மாட்டில் ஊட்டிங்கனாலும் பால் ஊட்டிக்குங்க. நம்ம இப்போ வேலைக்கு ஒவ்வொரு லிட்டரு ஊட்டுற மாதிரி தான் ஒரு மாடு வச்சுருக்கோங்க. அதில் தான் கன்று வந்து ஊட்டிகிட்டு இருக்குதுங்க. குடல் புழு நீக்கம் தோலில் போடக்கூடிய சதைக்கும் தோலுக்கும் இதை இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷனும் போட்டாச்சுங்க. இந்த மயிலை கிடாரி கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து மயிலை மாடுங்க. ஆறு மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு காலையில் ரெண்டரை டு மூணு வரைக்கும் கறக்குங்க. சாயங்காலம் ரெண்டு டு ரெண்டரை வரைக்கும் கறக்குங்க. எந்த நேரம் வேணாலும் பால் கறந்துக்கலாமுங்க. அந்த மாதிரியான குணத்தில் ஒரு நல்ல மாடுங்க. அதே மாதிரி நிறக்காலும் பார்த்திங்கன்னா சுத்த பால் மயிலையாக இருக்கும். நாலாவது ஈத்து ஆறு மாதம் செனை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். அதே சமயம் நல்ல பால் வர்க்கம், நல்ல தரமான மாடு. வீட்டுக்கு இருப்புக்கு வச்சுக்கணும். கால் அணைக்காத மாடாக, எந்த நேரம் வேணாலும் பால் பீச்சுற மாதிரியான மாடாக, பாலும் நல்லா அதிகமாக இருக்கிற மாடாக வேணும்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், பெண்கள் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஈத்து நாலுங்க, சினை ஆறு மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பால் நல்லா சப்ளை பண்ணுறவங்களுக்கு மூணு ரெண்டரை வரைக்கும் கறந்துக்கலாம். மத்தியானம் பாலுக்கு வேணா டீக்கு வேணாலும் பால் கறந்துக்கலாமுங்க. அதுக்கு மாதிரி தான் இதுக்கு முன்னாடி ஈத்தில் கறந்து வச்சிட்டு இருந்தாங்க. விற்பனை விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயம் காரி கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, நல்ல முகக்கூறான கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு மாதம் கிட்ட ஆச்சுங்க. காரி கிடாரி கண்ணு பதினாறு மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாகவே என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்ம போட்டிருக்கிறோமுங்க. மூக்கு குத்தி இருக்குது, மூக்கு அரியலைங்க, முகம் குட்ட முகம்ங்க, கொம்புகள் முன்னது பின்னது மாறலை, வால் இறக்கம் இருக்குதுங்க, காம்புகள் நாளும் மோர்ஸாக இருக்குதுங்க. நல்ல தரமான காங்கேயம் காரி கிடாரி கன்று. விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ sivagiri cattle farm அப்படின்னு போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போடுறோம். பதிவுகளின் வழியாக மாடுகள் கன்றுகளை பற்றி தெளிவான விளக்கம் சொல்கிறோம். நீங்கள் வெளி ஊர்கள்லேயோ வெளிநாடுகள்லேயோ இருக்கிறீங்கன்னா யார் மாடுகள் கன்றுகளை பராமரிக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வந்து ரெண்டு நாள் கழித்து வண்டி ஏற்றிட்டு வரும்போது கூட ஏதோ ஒரு சூழல்னால வேண்டான்னு சொல்லும்போது எங்களால் அந்த மாடோ கண்ணோ மீண்டும் மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. நிறைய சிரமங்களுக்கு ஆளாகிறோம். அதனால தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் தெளிவாகவே சொல்கிறோம். முடிவு எடுத்துகிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிடுங்க. அப்போ தான் நாங்கள் வேறு ஒருத்தருக்கு விற்க விற்பனை செய்ய முடியுங்க. காங்கேயத்தில் காரி செவலை எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க. நல்ல கூறுவாரான கிடாரிகளே விற்பனைக்கு வர்றதே கொண்டு வரவே முடியலைங்க. வருஷத்துக்கு ஒரு இருபது காரி மாட்டை நம்ம சேனலில் பதிவு போடுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குதுங்க. நல்ல கூறுவாரான மாடுகளாக இந்த கண்ணை வளர்த்துனீங்கன்னா நல்ல கண்ணாக நல்ல பேர் சொல்கிற மாதிரி நல்ல கூறுவாரில் வருங்க. ஏன்னா முகமும் கொம்பும் கழியாமல் இருக்குது, மூக்கறியாமல் இருக்குது, நல்ல குணவனத்தில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க எட்டு மாதங்களான செவலை கிடாரி கண்ணுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் காங்கேயம் கிடாரி கன்று வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சுழி சுத்தமான கண்ணாக வேணும்னா இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை பத்தாயிரம் ரூபாய். எட்டு மாதம் வயசு, செவலை கன்று, கிடாரி கண்ணுங்க.
வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. கன்று இளங்கன்னாக இருக்கும்போது அம்மை வந்து அதனுடைய தழும்புகள் உடலில் இருக்குதுங்க. அது வீடியோவில் பார்த்தா சில நல்லா தெரியும், சில நேரத்தில் நல்லா தெரியாது. அம்மையினுடைய தழும்புகள் தான் இருக்குதுங்க. கண்ணு ஆனால் கூர்வாரான கண்ணுங்க. நல்ல முக அமைப்பு, நல்ல உடல் அமைப்புங்க, நல்ல நெட்டு வெட்டு, வால் நல்லா உருண்டை வாலில் பயிர் வாலாக இருக்குங்க. தாடை இறக்கம் இல்லாமல் கொம்பு மாறாமல் தெளிவாக இருக்குது. சந்தையில் என்ன விலைக்கு கொண்டு போனால் விற்குமோ எட்டு மாத செவலை கிடாரி கண்ணுனுடைய விற்பனை விலையே மொத்தமாக பத்தாயிரம் ரூபாய் தாங்க. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காராம்பசு வேணும்னு நினைக்கிறவங்க சுழி சுத்தமான கண்ணாக நல்ல வெள்ளார கொம்பில் தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. தரமான ஒரு காராம்பசு கிடாரிங்க. பதினெட்டு மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல கூர்வாரான கிடாரிங்க. ஒரு ஆறு மாதத்தில் செனைக்கு வந்துருங்க. காராம்பசு வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல ஒரு தரமான ஷோ குவாலிட்டியான கிடாரியாக வரணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரையும் போடப்பட்டு இந்த தோலூசியும் போடப்பட்டிருக்குதுங்க. தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டாச்சுங்க. இன்னும் நாலு மாதத்துக்கு நீங்கள் குடல் புழு நீக்கம் பண்ண வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் நீங்கள் குடல் புழு நீக்கம் பண்ணிங்கன்னா போதுமானதுங்க. உங்கள்கிட்ட சொந்தமாகவே மாடு இருந்தாலும் வருஷத்துக்கு மூணு முறை குடல் புழு நீக்கம் சரியான கால இடைவெளியில் பண்ணிங்கன்னா தான் மாடோ கண்ணா இளைக்காது. நம்ம கொடுக்குற தீவனம் முழுமையாக அதனுடைய உடலில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய உடல் வளர்ச்சிக்கு போய் சேருங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லு ரெண்டாம் நீத்து மயில மாடுங்க. இருபத்தஞ்சி நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. நாலு பல்லுங்க, ரெண்டாம் நீத்து மயில மாடு, இருபத்தஞ்சி நாள் ஆன காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். பெண்கள் கறக்கிறதுக்கும் பெண்கள் பிடிக்கிறதுக்கும் மாடு வந்து ரொம்ப சாதுவான மாடுங்க. ஏன்னா நம்ம வந்து எல்லா மாடுகளையும் பெண்கள் கறக்க சொல்ல முடியும் சொல்கிறது இல்லைங்க. அவங்களால என்ன மாடு கறக்க முடியுமோ, அவங்களால எது கால் அணைக்க முடியுமோ அதை தான் நம்ம சொல்கிறோம். கறவைக்கு ஒழுக்கம். நாலு பல்லு ரெண்டா நீத்து கன்று காலக்கன்று இருபத்தஞ்சி நாள் ஆகுதுங்க. வேலைக்கு ஒன்றரை லிட்டர் பால் கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. வந்து நேரில் கறந்து பார்த்து வாங்கணுன்னாலும் வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். நல்ல தரமான மாடு, பல்லு பாக்கி, கண்ணு தரமான கண்ணு, காலை கண்ணு, ரெண்டு சுழி சுத்தம். பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிறதுக்கு ரொம்ப சாதுவான மாடு. வீட்டுக்கு குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டுப்பால், குறிப்பாக காங்கை மாட்டுப்பால் கொடுக்கணும். பல்லு பாக்கியான மாடாக இருக்கணும். கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கணும். பெண்கள் கறக்கிற மாதிரி இருக்கணும். கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் போகக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் ரெண்டு நேரம் கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க. பால் வற்றும் போது காலக்கன்று குறைஞ்சபட்சம் பத்தாயிரம், அதிகபட்சம் பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்கலாமுங்க. மாடு சினையே இல்லைனாலும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. நம்ம என்ன தீவனம் கொடுக்குறோமோ அதுக்கான பாலை கறந்துக்கிறோம். கறந்துட்டு விற்றாலும் நட்டம் போகாத விலையில தான் அது இருக்குது. பல்லு பாக்கியில் இளம்பொருளாக நல்ல கூறுவாராக மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க.